இப்போ ஒரு ஜின்னோட செய்கை இருக்குதுன்னா அங்கே உங்களுக்கு பயம் தொட்டுதுன்னா தன்னார அது நிறுத்திக்கும்.
புரியுது, புரியுது.
ரெண்டாவது உங்களுக்கு பயம் கொடுக்காது.
புரியுது, புரியுதுங்க.
யாருக்கு இருக்குது? கடவுளாக இருந்தாலும் யாருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கொடுக்காது. அப்போ ஜின்னும் கொடுக்காது. அப்போ அது கெட்டதாக இருக்கோ தானே அவங்களுக்கு பயம் தெரிஞ்சு திரும்ப திரும்ப அது மறுநாள் வருதுன்னா அப்போ அது கெட்டது தான்.
ஓகே.
அதை நிறுத்தணும்னா
இந்த மாரி இறந்தவங்கள வந்து வாண்டடா வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது மறுபடியும்ன்றது, அது ஆபத்தான விஷயமா? இல்ல அது எந்த தொல்லையும் தராதுங்களா?
அது ஆத்மான்ட்டு உங்க சொல்லிட்டீங்க. ஆத்மா ஆத்மா தான், கெட்டதான். நம்ம வீட்டுதாக இருந்தாலும் நம்மளதா இருந்தாலும் பேய் பேய் தானே, சரியா? இறந்தவனை கொண்டாந்து நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு அப்புறம் நடு வீடு எதுக்கு?
எந்த மாரியான ஆத்மாக்கள்லாம் வந்து திரும்ப வரும்? எதெல்லாம் திரும்ப வராதுங்க? நீங்க பார்த்ததுலயே ரீசென்ட் டைம்ஸ்ல ஆன்மாவால பாதிக்கப்பட்டு நீங்க பார்த்தது ரொம்ப வித்தியாசமா வந்தவங்க யார்? இல்ல
பேசிடலாம். இப்போ அது வந்து பேசுறது கொள்றதெல்லாம் இப்போ கோயிலுக்கோ ஒரு தர்காவுக்கோ கூப்பிட்டு போனால் அங்கே பேசுவாங்க கொள்ளுவாங்க. இங்கே என்கிட்டலாம் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் சொல்கிறது தான் அது கேட்கணும்.
புரியுது.
அதுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது கிடையாது. விட்டுட்டு விலகுன்னா என் இடத்துக்கு வரும்போதே அது விலகணும்.
மாரி பேய் புடிச்சவங்க நடிச்சது உண்டா? அதாவது எதுவுமே இல்லாத மாரி அமைதியா உட்கார்ந்துருக்காங்களா? நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க உங்க மேல ஏதோ இருக்குன்ட்டு.
அது ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கே தெரியாது. வேற ஒரு விஷயத்துக்கு வருவாங்க, கூட ஒரு ஆளை கூப்பிட்டு வருவாங்க.
ஓகே. ஆ.
கரெக்டாக சொல்லிடுவேன் உனக்கு அது பிடிச்சிருக்குது. அப்போ தான் அதோட விருவத்தை அங்கே காட்டும்.
சில பேர் சொல்லுவாங்க, ஆன்மா வந்து ரத்தத்துல கலந்துருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரத்துல வெளிய போகாது. அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுவாங்க. அந்த மாரியும் நடக்குமா? ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, jin parthiban அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ ஜின்களை பற்றியும் சரி, சில அமானுஷ்யமான விஷயங்களை பற்றியும் சரி, நிறையா அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க.
வணக்கம்ப்பா.
இப்போ வந்து நம்ம லாஸ்ட் எபிசோடில் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போது எனக்கு நடந்த இன்னொரு இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தது. அவங்க வீட்டில் கொஞ்சம் பெரிய வீடு தான். ஆனால் எல்லா நாளும் ஒரு தொல்லை கிடையாது. குறிப்பிட்டு ஒரு 2-3 நாள் மட்டும் யாரோ வந்து சங்கிலியை கட்டிட்டு எங்கள் வீட்டை சுற்றி வர மாதிரி எங்களுக்கு ஒரு தோணல் இருக்குது. நாங்களும் ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா ஏதோ நினச்சோம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஏதோ தெய்வம் குடியிருக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்றாங்க. அது வந்து ஆக்சுவலாக தெய்வம் அந்த மாதிரி குடியிருக்குமா, இல்லை அது வேறு ஏதாச்சும் அமானுஷ்யமான விஷயமா இருக்குமா?
தெய்வம் கூடி இருந்தால் அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பயம் கொடுக்காதே.
புரியுது.
அது அமானுஷ்யமாக இருக்கோ தானே அந்த பயம் வருது. இப்போ தெய்வம் இருக்குதுன்னு அவங்க ஏன் கவலைப்படணும், அவங்க ஏன் பயப்படணும்?
இல்லை, அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஆனால் எதுவுமே பண்ண மாட்டேங்குது. குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி தன்னோட வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வருது, ஒரு சங்கிலி சத்தத்தோடு சுற்றி வருது அப்படின்றாங்க. அது வந்து அவங்க ஆன்மான்னு நினைக்கிறாங்க, ஜின்னுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து வேற எதுவும்.
கண்டிப்பாக அது கெட்ட ஆன்மா தான் அது. ஏன்னா ஜின்னு அந்த மாதிரிலாம் யார் வீட்டுக்கும் அநியாசமாக போகாது.
புரியுது,
அது நம்ம கூப்பிட்றவங்களுக்கே வராது.
புரியுது,
அது ஹெல்ப் பண்ணணும்னாக்கா நம்ம வந்து தவம் இருந்தால் தான், உட்காந்து வரம் கேட்டால் தான் அது வரும்.
புரியுது,
அது கெட்டதாக தான் இருக்கும். அதை ஜின் வச்சு ஒன்றா நம்ம ஓட்டிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம அதை இது குழம்ப தேவையில்லை.
புரியுது, புரியுது,
நம்மளே அது ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பார்க்கலாமே. அது கடவுளாக இருந்தால் எந்த பாதிப்பும் கிடையாது.
புரியுது.
இல்லை ஜின்னா இருந்தாலும் எந்த பாதிப்பும் கிடையாது. அது பயம் உங்களுக்கு அறிக்கை தட்டுதுன்னா அது நிறுத்திக்கும். இப்போ ஒரு ஜின்னோட செய்கை இருக்குதுன்னா அங்கே உங்களுக்கு பயம் தட்டுதுன்னா தன்னார அது நிறுத்திக்கும்.
புரியுது, புரியுது.
ரெண்டாவது உங்களுக்கு பயம் கொடுக்காது. யாருக்கு இதே கடவுளாக இருந்தாலும் யாருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கொடுக்காது.
புரியுது, புரியுதுங்க.
அப்போ ஜின்னும் கொடுக்காது. அப்போ அது கெட்டதாக இருக்கோ தானே அவங்களுக்கு பயம் தெரிஞ்சு திரும்ப திரும்ப அது மறுநாள் வருதுன்னா அப்போ அது கெட்டது தான்.
ஓகே.
அதை நிறுத்தணும்னா ஜின் மூலியமாக உடனடியாக நம்ம நிறுத்திக்கலாம்.
புரியுதுங்க. இப்போ தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாரி கெட்ட சக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கே தெரியாம வந்து நல்ல சக்தி அப்படின்னு நெனச்சுக்கிட்டு சில பேர் வந்து வழிபட ஆரம்பிச்சுடுறாங்க. இந்த மாரி தெய்வம்னு யாருனா சொல்ட்டாங்கன்னா, அது தினம் வரணுன்ற மாரி இவங்க வந்து ஆசைப்பட ஆரம்பிச்சுடுறாங்க. இந்த மாரி நெனைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு எந்த மாரி பிரச்சனைலாம் வரும்னு நெனைக்கிறீங்க?
அது நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லை. அவங்களுக்கே பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது அதை விட்டு விலக வர்றதுக்கு அவங்களே சொல்லிடுவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க போகிறது இல்லை. ஏன்னா இந்த காலத்தில் வந்து மனிதர்கள் வந்து நீங்கள் சொல்கிறதோ நான் சொல்கிறதோ அது கெட்டது நல்லது நம்ம சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கிறது கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கும் நல்ல இதில் இருக்கிறாங்க. அது தேவைப்படலை, இது நமக்கு வேணான்னும் போது உடனே எங்களை மாதிரி ஆள்கிட்ட வருவாங்க. அதை நாங்கள் சரி பண்ணி விட்டுடுவோம்.
புரியுது.
ஏன்னா நம்மளா போய் அது கெட்டதுன்னு சொன்னாலும் தவறு தான், நல்லது சொன்னாலும் தவறு தான்.
தவறு தான்.
ஏன்னா அது நம்ம வருமானத்துக்கு தொழிலுக்கு செய்கிற மாதிரி போயிடும்.
புரியுது.
அது அவங்களா உணர்ந்து எல்லாருக்குமே அதுதான் பொதுவாக தான் அதை நான் சொல்கிறது.
புரியுது, புரியுது.
அவங்களா வந்து இது வேண்டாம் நிறுத்துங்கன்னு சொன்னால் தான் நம்ம நிறுத்தணும். அதான் நம்மளுடைய வேலை.
புரி கண்டிப்பாங்க. இப்போ நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொந்தங்கள்லயே வந்து யாராச்சும் இறந்து போயிட்டா, ரொம்ப புடிச்சவங்க யாருனா இறந்து போயிட்டா, நான் ரீசென்ட்டா கேள்விப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா, இறந்து போனவங்களோட ஆத்மா வந்து தான் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஆசைப்படுறாங்க. அதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா, சில மாந்திரீகர்கள்ட்டலாம் போய் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். இந்த மாரி இறந்தவங்கள வந்து வாண்டடா வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது மறுபடியும்ன்றது, அது ஆபத்தான விஷயமா? இல்ல அது எந்த தொல்லையும் தராதுங்களா?
அது ஆத்மான்ட்டு உங்க சொல்லிட்டீங்க. ஆத்மா ஆத்மா தான், கெட்டதான். நம்ம வீட்டுதாக இருந்தாலும் நம்மளதா இருந்தாலும் பேய் பேய் தானே, சரியா? இறந்தவனை கொண்டாந்து நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு அப்புறம் நடு வீடு எதுக்கு, பூஜாரி எதுக்கு? இருக்கிறவங்கள பார்க்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ இறந்தவங்கள பற்றி விட்டுட்டு இப்போ இறந்தவங்கள வச்சு நம்ம கிட்ட வந்து அவங்க வந்து குடும்பம் பண்ண போகிறதில்ல, அவங்க நம்ம கூட வாழ்ந்து போகிறதில்ல, எல்லாமே செய்ய நல்லது கெட்டது எல்லாமே பார்க்க போகிறதில்ல.
புரியுது.
இறந்துட்டாங்க, மனிதனாக பிறந்தா இறப்புன்றது எல்லாருக்கும், எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு, எல்லாருக்குமே உண்டு. அதனால் இறந்தவங்கள கொண்டாந்து நம்ம வச்சுக்கலான்றது பாசம் இருக்கும் தான். ஒரு பிரிவு தாங்க முடியாதவங்களாம் இருக்க உண்டு.
புரியுது.
ஆனால் உலகத்தின் நீதி என்னன்னா, இதுதான் உண்மையான சம்பவம் என்னன்னா, இறந்தவங்களுக்கு என்னென்ன சாங்கியம் செய்யணுமோ செய்து அன்னைக்கே நம்ம விட்டுறோம் காரியத்தை அன்னைக்கே. அதனால அவங்கள திருப்பி நம்ம கொண்டாடுறது போகிறதெல்லாம் பெரிய முட்டாள்தனம். அந்த மாதிரி செய்யக்கூடாது.
கண்டிப்பா. இப்போ சாங்கியம் இந்த மாரி விஷயம் சொன்னீங்க. இறந்தவங்களுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு செய்ய வேண்டிய சில காரியங்களும் சரி, சாங்கியம்லாம் செய்யாமலே விட்டுர்றாங்க. இந்த மாரி பண்ணும்போது அந்த ஆத்மா வந்து கோவமடையும், வீட்டுக்கு வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது செய்யற வரைக்கும் விடாதுன்னு சொல்றாங்க. அது மாரி செய்யாம விடுறதும் வந்து தப்புதாங்களா ஆன்மாக்களுக்கு?
ஆத்மாக்களுக்கு செய்யாம விடுறது தப்புன்னு கிடையாதுங்க. அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்னமோ அது முன்னோர்கள் சொன்ன மாதிரி செய்கிறவங்க உண்டு.
ஓகே.
இன்றைக்கும் அதை செய்யாமல் போய் வீட்டை விட்டு போனான், எங்கேயோ ஒரு கோவத்தில் போனான், எங்கேயோ போய் செத்துட்டு இருக்கிறானா செத்துட்டானா தெரியாது, செத்துட்டு இருப்பான்.
ஆமா.
அப்போ என்ன பண்ணுறாங்க அவங்களாம் செய்கிறாங்களா? அது இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நமக்கு தேவை மனதளவில் நமக்கு அது தாக்கம் தெரியும் போது இப்போ எங்களை மாதிரி ஆள்கிட்ட வந்தால் அதை சரி பண்ணிடுவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. இப்போ ஆன்மான்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா, இறப்புங்கிறது ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். இப்போ எல்லாருமே வந்து இறந்ததுக்கப்புறம் ஆன்மா வர்றது கிடையாது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, எங்க வீட்லேயும் தான் இறந்து போனாங்கன்னா, அவங்க வந்து இதுவரைக்கும் எங்கேயும் எங்கள தொல்ல பண்ணியோ, இந்த மாரி விஷயம் எதுவுமே நாங்க கேள்விப்பட்டதே இல்ல. அவங்க வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் வர்றது கிடையாது, எந்த தொல்லையும் தர்றது கிடையாதுன்னுவாங்க. மேபி அவங்களோட ஆசை நிறைவேறி அவங்க போயிருக்கலாம். ஆனா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, வயசானவங்களும் சரி, சில பேர் இறந்தா கண்டிப்பா வந்து அவங்கள தேடி வராங்க. எந்த மாரியான ஆத்மாக்கள்லாம் வந்து திரும்ப வரும்? எதெல்லாம் திரும்ப வராதுன்னு நினைக்கிறீங்க?
அப்படி கிடையாதுங்க. திரும்ப வராது வர்றதுன்றதெல்லாம் கிடையாது. எல்லா ஆத்மாவும் கண்டிப்பாக அது வீட்டில் பாசம் இருந்தால் கண்டிப்பாக வரும் தான்.
ஓகே.
இப்போது ஒரு அம்மா, ஒரு லேடி வந்து இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம், அவங்க வந்து இந்த மோஷன் யூரின் போய்கிட்டே ரொம்ப நாள் இருந்துட்டு அந்த இடத்துல ஒரு கெட்ட வாடை வரும். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் அந்த பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருந்தது.
புரியுது, புரியுது.
அவங்க கடைசி நேரத்தில் அங்கேயே உயிர் விட்டாங்க. அவங்க இறந்த பிறகு கூட அதே வாசனை அங்கே வருது.
வந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம், அது வந்து நேச்சுரலாகவே நடக்கிற விஷயங்கள் தான் இது வந்து. இதை வந்து நம்ம வந்து இறந்தவங்க வந்து என்ன, யார் இறந்துட்டாங்க, நம்ம கூட இருந்தவங்க இறந்துட்டாங்க, ஆத்மா அங்கே இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா.
அதை கண்டு நம்ம பயப்படவோ இது விடவோ கிடையாது. யாருக்கு கெடுதலும் தீங்கோ செய்யாது. அது இப்போ நீங்கள் சுத்துறது சத்தம் கேட்கறது வளர்த்ததுன்றாங்க பாரு, அது தீயது, செய்வினையால் வர்றது, அதை சரி பண்ணிக்கணும்.
புரியுது. கண்டிப்பா. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க எங்க ஊர்ல இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10, 11 வயசு இருக்கும்போது, இந்த ஆத்து பக்கத்துல போயிட்டு, ஆத்து பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிணங்கள கொண்டு வந்து அடக்கம் பண்ற இடம்லாம் இருக்கும். அந்த இடத்துல வந்து விளையாட்டா சின்ன வயசுல போய் பண்ண ஒரு விஷயம். அந்த இடத்த வந்து தோண்டிக்கிட்டு, அங்க மேல ஏறி உட்காந்து இந்த மாரி விளையாடுவது, இந்த மாரி விளையாடுற விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆயிட்டு இத்தன வருஷம் கழிச்சிட்டும், அவங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு தொடர ஆரம்பிச்சது இப்ப வரைக்கும் ரொம்ப சைலன்ட்டா பின்னாடியே இருந்திருக்கு. அவங்க கூடயே இருந்திருக்கு இதுவரைக்கும். ஆனா, அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா, வெளிப்படையா காட்டவே இல்ல. அப்பப்போ இந்த தலைவலி வருமாம், ஜுரம் வருமாம். குரான் அவங்க வந்து குரான் எடுத்து படிக்க உட்காந்தாலும் வந்து புடிக்காதாம். குரான் தூக்கி விசிறி அடிப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் காமிச்சிருக்கு. ஒரு மனுஷன ஒரு ஆன்மா இத்தன வருஷம் பின்தொடர்ந்து வருமா?
தாராளமாக அளவுக்கு இருந்து பாசம் இருந்துட்டா, அளவுக்கு இருந்தால் எல்லா சக்தியும் இது பண்ண முடியாது. ஆத்மா வந்துட்ட பிறகு அதுக்கு அளவுக்கு மீறி பாசம் இருக்கும்போது அந்த இறைவனாகட்டும் ஜின்னு எல்லாமே அதுக்கு வழி விட்டுடும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா நல்லதுக்கு தான் விடுறாங்க, கெட்டதுக்கு இல்லை. அவங்கள போய் அழிக்க போகிறது இல்லை, அதே அவங்கள யாரும் கெடுக்க போகிறதும் கிடையாது.
புரியுது.
அதனால் விட்டுடும். விடும்போது அது அவங்க கூடயே பயணிக்கும். அது அவங்களுக்கு தெரியாம. ஏன் இது நிறைய வீட்டில் நிறைய குடும்பத்தில் நடக்குது. அது ஒரு சிலர் சொன்னால் அச்சப்படுவாங்க.
புரியுது.
அதனால் நம்ம ஒன்றும் இல்லை, ஏன்னா அது ஒன்றும் பண்ண போகிறது இல்லை அவங்கள, நம்மளும் அதை ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லி விடணும். அது கெட்டதாக இருந்தால் தான் நம்ம வெளிப்படையாக சொல்லணும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க பார்த்ததுலயே ரீசென்ட் டைம்ஸ்ல ஆன்மாவால பாதிக்கப்பட்டு வந்து நீங்க பார்த்தது ரொம்ப வித்தியாசமா வந்தவங்க யாருங்க?
வித்தியாசம்ன்றது இல்லைங்க. இப்போ ஆன்மாவில் பாதிக்கப்பட்டுட்டாவே அவன் வித்தியாசமானவன் தான்.
ஏன்னா செய்கை மாறும், செயல் மாறும், நல்லவங்க கெட்டவன் ஆடுவான், எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி என்னும்போது ஒருத்தவங்க ரெண்டு பேரும் இல்லை. இப்போ ஒரு ஆன்மா பிடிக்குதுன்னா ஒரு நல்ல ஆன்மாவாக இருக்கட்டும், கெட்ட ஆன்மா இருக்கட்டும், அவனை கடைசியில் எங்கே இருந்து நிறுத்தும்? பைத்தியக்காரனாக தான் நிறுத்தும்.
புரியுது.
அவனே அவங்க கூட கொண்டுட்டு போக தான் பார்க்கும்.
புரியுது, புரியுது.
புரியுதுங்களா? ஆன்மாண்டாவே அதை விலக்கி விட்டுட்டு தான் டக்குன்னு நம்ம வேலையை பார்க்கணும்.
கண்டிப்பா. இப்போ நெறைய நான் கேள்விப்பட்டது, ஒரு ஆன்மா வந்து ஒருத்தன புடிச்சதுக்கு அப்புறம், அவனையோ இல்ல இன்னொருத்தரையோ வந்து பார்த்தீங்கன்னா, "உன்ன கொன்ட்டு போக தான் வந்தேன். உன்ன நான் கையோட கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்தேன்." அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வருது. ரீசென்ட்டா எங்க ரிலேட்டிவ்லயே வந்து பார்த்தீங்கன்னா, என் பெரியம்மாவோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. அவங்க ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பேர குழந்தை இவர மாரியே பண்ண ஆரம்பிச்சுருச்சு கொஞ்ச நாள்ல. அவர மாரியே பேசுறது, அவர மாரி நடந்துக்கிறது. கொஞ்சம் இவங்களுக்கு டவுட் வந்து கேட்ட உடனே, நான் என் ஒய்ஃப கூட்டிட்டு போக தான் வந்தேன்னு சொல்லிட்டு வாய விட்டு அவங்க அந்த குழந்தை சொல்லுது. நான் போயிட்டு அந்த குழந்தைக்கு கைய குடுக்குறேன். என் பெரியப்பா எப்படி என்கிட்ட வந்து கைய குடுப்பாரோ, அதே மாரி கைய குடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் கூட்டிட்டு போகணும்னு நெனைக்குது ஆக்சுவலா ஆன்மா?
ஆத்மான்றது என்ன நீங்களே சொல்லுங்களேன்.
உயிர்லேருந்து பிரிஞ்ச ஒரு உணர்வு.
இதுதானே. அப்போ உயிரோடு இருக்கும்போது நான் உங்க மேலே வச்சுக்கிற அதே அன்பு உயிரை விட்டு பிரிஞ்ச பிறகு அதே அன்பு தான் இருக்கும். அது விடக்கூடாது.
இல்ல நெறைய பேர் அத விளையாட்டா எடுத்துக்கிறாங்க ஆக்சுவலா. விளையாட்டா எடுக்கும்போது தான் பிரச்சனையே ஆகுது.
நிறைய பேர் விளையாட்டாக எடுத்துக்கினா அது பெரிய விபரீதமாக வரும்போது எங்களை மாதிரி ஆள்கிட்ட வருவாங்க. அப்போ நாங்கள் அதை சரி பண்ணி விட்டுடுவோம்.
புரியுது.
ஏன்னா விளையாட்டாக எடுத்துக்கிறது இது ஒரு பாதி பேருக்கு வந்து கொஞ்சம் அது ஒரு விளையாட்டாக தான் இருக்கும். அந்த தாக்கம் பாதிப்பு வந்து அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, அப்போ தெரியும்.
இல்ல இப்போ நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட வந்துடுறாங்க. அது வந்து போக மாட்டேன்னு சொல்ட்டு இவங்க வந்து எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. அவங்களே உட்காந்துட்டு குரான் ஓதுறாங்க. ஆனா வந்து அது போமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சபடியா நிக்குது. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் நார்மலான மாரி நடிக்குது. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் பழைய மாரி மாறுது அந்த குழந்தை. இப்படியே தான் இருக்கு. இப்போ அந்த அப்படி அடம் பிடிக்கிற ஒரு ஆன்மாவ வந்து நீங்க எப்படி வந்து அனுப்பி வைப்பீங்க? ஆக்சுவலா வந்து அதுகிட்ட பேசி இது பண்ணுவீங்களா? இல்ல
பேசிடலாம். இப்போது அது வந்து பேசுறது கொள்றதெல்லாம் இப்போ கோயிலுக்கோ ஒரு தர்காவுக்கோ கூப்பிட்டு போனால் அங்கே பேசுவாங்க கொள்ளுவாங்க. இங்கே என்கிட்டலாம் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் சொல்கிறது தான் அது கேட்கணும்.
புரியுது,
அதுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது கிடையாது. விட்டுட்டு விலகுன்னா என் இடத்துக்கு வரும்போதே அது விலகணும். சரிங்களா?
புரியுது.
அப்படி இருந்து தான் நான் ஆத்மா. ஏன்னா நம்ம செய்கிற தொழிலுக்கு அதை தான் செய்யணும்.
புரியுது.
அது கூட பேச்சுவார்த்தை நடந்துன்னு உட்கார வச்சுன்னு இருந்தாலாம் இது எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம கசாப்பு கடைக்காரன் பாவம் பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம பாவம் பார்க்குற இடத்துல நம்ம கிடையாது. அவங்க சொந்தக்காரங்களே இருக்கட்டும், அவங்களுக்கு பாதிப்பு என்னும் போது நம்ம என்ன பண்ணணும், அதை எப்படி விளக்கணுமோ அதை கட்டு போட்டு நான் விளக்கி விடுவேன்.
கண்டிப்பா. இப்போ நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சொல்றாங்க. அது வந்து விட்டு விலகாதுன்றப்போ வந்து நீங்க கஷ்டப்பட்டு அத வெளிய எடுத்துர்றீங்க. ஆனா நெறைய பேருக்கு வந்து நான் சொன்ன மாரி கூட இருக்கணும். உங்க கிட்ட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சைலன்ட்டா இருப்பாங்க. சரிங்களா? வீட்ல வந்து இவங்க மேல ஆன்மா தான் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டே இருக்கும். ரொம்ப சாதாரணமா, ரொம்ப அமைதியா அப்படி இருப்பாங்க. ஆனா, கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ரொம்ப வயலன்ட்டா ஆரம்பிப்பாங்க. உள்ள இருக்கிறது வெளிய வர ஆரம்பிக்கும். உங்க கிட்ட வந்தும் அந்த மாரி பேய் புடிச்சவங்க நடிச்சது உண்டா? அதாவது எதுவுமே இல்லாத மாரி அமைதியா உட்கார்ந்துருக்காங்களா? நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க உங்க மேல ஏதோ இருக்குன்ட்டு.
அது ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கே தெரியாது.
வேற ஒரு விஷயத்துக்கு வருவாங்க, கூட ஒரு ஆளை கூப்பிட்டு வருவாங்க.
ஓகே.
கரெக்டாக சொல்லிவிடுவேன், உனக்கு அது பிடிச்சிருக்குது.
ஆ.
அப்போ தான் அதோட உருவத்தை அங்கே காட்டும்.
சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் மேல இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
இருக்குன்னு நான் சொல்லும்போது அது கண்ணு, முகம், பார்வை, கீர்வை எல்லாம் அந்த இடத்துல மாறும். அப்போ கூட வர்றவங்களே அதை கண்டு பயப்படுவாங்க. அப்போ தான் தெரியும் அது மேலே உண்மையாலுமே உள்ளே இருக்குது அப்படின்னுட்டு உணர்ந்துக்கிட்டு அவங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ நான் சொல்லும் போது எல்லாமே அதில் உணர்ந்துருவாங்க.
ஆனா எதனால வந்து சைலன்ட்டா இருக்கு? ஏன்னா வந்து பேய் புடிச்சவங்க சில பேர் ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க.
அது தன்னை தானே பதப்படுத்திக்கணும். அது பக்குவமாக இருக்கிறது உண்டு இல்லையா? இப்போ மனிதரில் எப்படி இருக்கிறாங்க, சைலண்ட்டாக அமைதியாக இருக்கிறவங்க நம்ம கண்டுபிடிச்சிட்டா வெளியே அனுப்பிடுவாங்க, விரட்டிடுவாங்களேன்ட்டு எல்லா விதமும் உண்டு.
அமைதியா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு தெரியாத அளவுக்கு ஒளிஞ்சு மறைவாக உள்ளேயே இருக்கும். அதை பாசத்துக்காக அது கட்டுப்பட்டு அது இருக்கும்.
ஓகே.
ஆனால் அது கெட்டது கெட்டதோ அதை வெளியே விரட்டிடணும்.
இல்ல அது உங்ககிட்ட வந்து நீங்க கண்டுபிடிச்சு வெரட்டிர்றீங்க. ஆனா சில பேருக்கு வருஷக்கணக்கா உள்ளேயே இருந்துட்டு, சில பேர் சொல்லுவாங்க, ஆன்மா வந்து ரத்தத்துல கலந்துருச்சுன்னா, அவ்வளோ சீக்கிரத்துல வெளிய போகாது. அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுவாங்க. அந்த மாரியும் நடக்குமா?
ரத்தத்தில் கலக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆன்மாக்கு வந்து திரும்ப வந்து ரத்தத்தில் உடம்புல ஏறலாம், போகலாம், வரலாம். அந்த ரத்தத்தில் கலக்கிறது அதில் கலக்கிறதெல்லாம் என்ன சுகராது அப்படியெல்லாம் கிடையாது. அதோட செய்கைகள் அதோட சிம்டம்ஸ் ஃபுல்லாகவே மாற்றிடும். அதை மாதிரியே பாவனைகள், அதை மாதிரியே நடைகள், அதே மாதிரி பேச்சு, எண்ணங்கள் பூரா. ஆனால் உருவம் வந்து உங்களுதான் இருக்கும், அவங்கள்தான் இருக்கும்.
ஓகே.
மற்றபடி வந்து வேறு எதுவும் இருக்காது. அதெல்லாம் கிளியர் பண்ணி விட்டால் தான் அவங்க அந்த பழைய நிலைமைக்கு, இயல்பு நிலைமைக்கு திரும்புவாங்க.
எந்த மாரி வந்து இப்போ ஆன்மா புடிச்சவங்க, பேசிக்கா எந்த மாரி நடந்துக்குவாங்க அவங்க உங்ககிட்ட வந்தா?
ஆன்மா பிடிச்சவங்க அந்த ஆன்மாவை பொறுத்து தான். இப்போது நல்ல ஆன்மா இருக்கிறது அது வந்து நல்லத்தனமாக பேசாமல் கொள்ளாமல் அவங்க வீட்டிலே யாருக்கும் தெரியாமல் கொள்ளாமல் இருக்கும்.
ஓகே.
இப்போ அது கெட்ட நோக்கத்தோடு வர்றது, இவங்களை அழிக்கணும், இவரை போன வரணும்னு நினைக்கிறது, அதே குடும்பத்தையே உண்டு இல்லைன்னு ஆக்கும். அதுலேயும் அதை படிச்சா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
புரியுது.
எதையுமே நம்மளா இது நல்லது கெட்டதுன்னு சொல்கிறதில்ல, அதுவாக காட்டிடும்.
புரியுது.
என்னதான் இருந்தாலும் அது புத்தி அது ஒரு நாளைக்கு காட்டிடும்.
புரியுது.
அப்போ அதை காட்டும் போது அதை வச்சு தான் நம்ம அதை கண்டுபிடிச்சி அவங்களே வருவாங்க, அதை வச்சு நம்ம சரி பண்ணி விட்டுறலாம்.
கண்டிப்பா. ஒருத்தவங்க வீட்ல ஒரு சின்ன உருவம் தான். அவங்க அவங்க குழந்தையும் வந்து அதே சைஸ் தான். ஒருத்தவங்க வீட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. யாரோ ஓடி போன மாரி அவங்களுக்கு தோணியிருக்கு. யாரோ கிராஸ் பண்ணி போனது மாரி. இப்போ அவங்க வந்து புக்கு படிச்சோ ஏதோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. யாரோ கிராஸ் பண்ண போன மாரி இருந்திருக்கு. அவங்க நினைச்சாங்க குழந்தை தான் போயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க விட்டாங்க. ஒரு நிமிஷம் கழிச்சுட்டு வெடிச்சு வெளிய போய் பார்த்தா அவங்க குழந்தை வெளிய விளையாடிட்டு இருக்கு. இது வந்து அவங்க சொல்றது எங்க வீட்ல ஏதோ இருக்கு, ஆன்மா ஏதோ இருக்கு, ஏதோ குட்டி சாத்தானோ சம்திங் ஏதோ வந்து ஏவி விட்டுருக்காங்கன்ற மாரி சொல்றாங்க. இது மாரி குட்டி சாத்தான்களையும் ஏவி விடுவாங்களா ஆக்சுவலா?
குட்டிச்சாத்தான்ன்றது இல்லை, ஏவல்ன்றது நிறைய பல வகைகள் உண்டு.
ஓகே.
அது எது ஏவி விட்டாலும் அதோட சிம்டம்ஸ் என்னென்ன ஏவி விடுறோமோ அதை பொறுத்து தான். அது உள்ளே இருக்கிற மாதிரி வெளியே இருக்கும், வெளியே இருந்து நம்மள மாதிரியே குரல் கொடுக்கும், நம்மள மாதிரியே கூட வந்து பேசும், கொண்டு போய் என்ன வேணாலும் செய்திரும்.
புரியுது.
புரியுதுங்களா? படுத்துட்டு இருக்கும்போதே வந்து எழுப்போம், பழகுனவங்கள மாதிரி வந்து எழுப்போம், தெரிஞ்சவங்கள மாதிரி வந்து கூப்பிடும். இல்லை ஆசை காட்டுற வந்து ஆசை காட்டுற வந்து நம்ம கூட ஆசை காட்டி ஒரு பெண் மாதிரி வரும், ஆண் மாதிரி வருவாங்க. இந்த மாதிரி பல வகைகள் உண்டு. இதுதான்றது கிடையாது.
ஓகே.
அதுக்கு அதுக்கு நம்ம சேஃப்டியாக நம்ம தான் இருந்துக்கணும்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மாக்கள பத்தி நிறைய விஷயங்கள் வந்து கிளாரிஃபிகேட்டா என்கிட்ட வந்து சொன்னீங்க. ஸோ உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.